Hi South FDFS viewers, Vijay இப்போ தன்னுடைய 61வது படமான mersal என்கிற படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தை பிரபல இயக்குனர் அட்லி இயக்குறாரு. இதற்கு முன்ன விஜய் மற்றும் அட்லி கூட்டணியில் வெளிவந்த படம் theri. இந்த படத்துக்கு ரசிகர் மத்தியிலேயே நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சு. அதே சமயத்தில் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் பட்டையை கலப்புச்சு. கிட்டத்தட்ட 150 கோடிக்கு மேலே வசூல் சாதனை பண்ணிய இந்த படம் விஜயோடைய பிளாக் பஸ்டர் லிஸ்டில் சேர்ந்துச்சு. இருந்தாலும் இந்த படம் விஜய் மற்றும் அட்லிக்கு ஒரு அவமானத்தை கொடுத்துட்டு போயிருச்சு. அது என்னன்னா, theri படம் என்னதான் வெற்றி படமாக இருந்தாலும் இன்னும் இந்த படத்தோடைய டிவி சேட்டலைட் ரைட்ஸ் விற்கவே இல்லை. அதே சமயத்தில் யாரும் வாங்க முன் வரலை. படமும் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. ஆனால் இதுக்கெல்லாம் ஆறுதலாக இப்போ விஜய் மற்றும் அட்லி கூட்டணியில் உருவாகிற mersal படத்துக்கு ஃபர்ஸ்ட் லுக் மட்டுமே ரிலீஸ் ஆகிருக்கிற நிலையில் இந்த படத்தோடைய டிவி சேட்டலைட் ரைட்ஸை பிரபல தமிழ் தொலைக்காட்சி நிறுவனம் 30 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக காஜல் அகர்வால், நித்யா மேனன், சமந்தா நடிக்கிறாங்க. ஏஆர் ரகுமான் இசையமைக்கிற இந்த படத்தை தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் தயாரிக்கிறாங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.